சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் ஓவியர் கலையானந்த். வேலூர் மாவட்டம் பொய்கை மாட்டு சந்தைக்கு வந்திருக்கிறோம். வாரம் வாரம் செவ்வாய்க்கிழமை இந்த சந்தை ரொம்ப ஃபேமஸாக நடக்கும். இன்று விலை நிலவரம் எப்படி இருக்கின்றது பார்க்கலாம். ஜூலை 1ஆம் தேதி இன்று விலை நிலவரம் எப்படி இருக்கின்றது பார்க்கலாம். ஆமாம், வணக்கம் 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 ஐயா. வணக்கம் ஐயா. அண்ணா வணக்கம்ண்ணா.
வணக்கண்ணா.
அண்ணா, நம்மளது எந்த ஊர்ண்ணா?
நம்மளது ஊசூர்.
ஊசூர். அண்ணா, இப்போ மாடு எடுத்து வந்திருக்கீங்க. இதோட விலை, இந்த மாட்டை பற்றி சொல்லுங்கண்ணா.
55 சொல்லிங்கண்ணா.
55,000. 55,000 சொல்கிறீங்க.
4 பல்லு.
4 பல்லு. தலைச்சங்கண்ணாண்ணா?
முதல் கண்ணு.
தலைச்சங்கண்ணா. தலைச்சங்கண்ணு, 4 பல்லு. எவ்வளோ விலை சொல்கிறீங்கண்ணா?
என்னண்ணா?
எவ்வளோ விலை?
55 சொல்லியிருக்கா.
55,000. ஸோ 55,000 சொல்கிறாரு. 4 பல்லு, தலைச்சங்கண்ணு. லாஸ்ட்டாக எவ்வளோக்கு தருவீங்கண்ணா?
லாஸ்ட்டாக 50 ரூபா வந்தால் கொடுப்போங்க.
50,000 ஃபைனல் பண்ணுறீங்க. கண்ணுன்னு எத்தனை நாளில் போடுண்ணா?
இன்னும் ஒரு 15 நாள் ஆகும்.
இன்னும் 15 நாளில் கண்ணு போடும். ஸோ இது காம்பு பாருங்க. மடி எல்லாம் மேப்பெல்லாம்ண்ணா? மேப்பெல்லாம் தொட்டி
மேப்பெல்லாம் எல்லாம் சாப்பிடும் நல்லா. கடல போட்டு, உளுத்த நொய், புண்ணாக்கு எல்லாம் போட்டு நல்லா சாப்பிடும்.
எல்லாம் மாமூலாக வைக்கிறதா?
ஆமாம்.
நன்றிண்ணா. வெங்கட் அண்ணாவை பார்த்து ரொம்ப நாள் ஆச்சு. இவரும் நிறைய அப்டேட் கொடுத்துட்டே இருப்பார். என்ன லேட்டாக வர்றீங்கண்ணா? அப்படியே எடுத்து. ஸோ KS Venkat விளாக்ஸை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. தொடர்ந்து கண்டினியூஸாக சந்தையோட நிலவரத்தை பற்றி அப்டேட் பண்ணிகிட்டே இருப்பார். நம்மவாது எப்போவாச்சும் ஒரு நாள் தான் வரோம். அவர் ரெகுலர் அப்டேட்டு. KS Venkat விளாக்ஸை நம்ம மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. ஸோ நல்ல அம்சமாக பார்க்கறதுக்கு ரொம்ப நல்லா இருக்கு ஒரு பஸ்ஸு. அண்ணா வணக்கண்ணா.
ஆ வணக்கண்ணா.
ஏன்னா இந்த மாடு ரகம் பிள்ளை பஸ்ஸு.
பஸ்ஸுண்ணா 50,000 சொல்லுவேன். 50,000.
50,000 சொல்கிறீங்களாண்ணா? அண்ணா, இது எத்தனாவது கண்ணுண்ணா?
தல்ச்சண்ணா.
தலைச்சங்கண்ணு. ஸோ தலைச்சங்கண்ணு 50,000 சொல்கிறீங்களாண்ணா?
ஆ கண்ணமங்கலம் கம்மான்பேட்டை.
அண்ணா, எந்த ஊர்ண்ணா அது மாடு? கம்மான்பேட்டை, இங்கே பக்கம்தான். சார் மேப்பெல்லாம் எந்த பிரச்சனையும் இருக்காதுல்லண்ணா?
அதெல்லாம் இல்லை.
ஓகே. ஃபைனல் ரேட் என்ன சொல்கிறீங்க? லாஸ்ட் ரேட்
47 வந்தால் கொடுத்துறேண்ணா. 7.
47,000 வந்தால் தரீங்க. தலைச்சங்கண்ணு. பல்லுண்ணா?
4.
4 பல்லு. ஓ, தலைச்சங்கண்ணு 4 பல்லு, 47,000 ஃபைனல் பண்ணுற ரேட்டு. ஸோ கம்மான்பேட்டை ஊர்லேருந்து எடுத்து வந்திருக்கிறாங்க. அண்ணா வணக்கண்ணா.
வணக்கம்.
அண்ணா, நீங்கள் எந்த ஊர், உங்கள் பேருண்ணா?
மூளைகேட்டு.
மூளைகேட்டு.
என் பேர் பழனி.
பழனி.
ஆமாம்.
அண்ணா, இது சூப்பராக இருக்குது மாடு. இது தலைச்சங்கண்ணாண்ணா?
தலைச்சையில் ரெண்டாவது, ரெண்டு பல்லு.
ரெண்டா 2 பல்லு. ஓகே. எவ்வளோ விலை சொல்கிறீங்கண்ணா?
என்ன?
எவ்வளோ விலை சொல்கிறீங்க?
85,000 சொல்லியிருக்கேன்.
85,000 சொல்கிறீங்க. எவ்வளோ விலையும் கேட்குறாங்கண்ணா இங்கே?
இங்கே 70 வரலையும் இருக்காங்க.
70 விலையும் கேட்குறாங்க. நீ ஃபைனல் ரேட் என்ன சொல்கிறீங்க?
80 ரூபா தாண்டினா கொடுத்துடலாம். நீங்கள் 80,000 தாண்டினா கொடுத்துடலாம்.
அண்ணா? 80க்கு மேலே தான்.
ஆமாம், உடைக்க மாட்டோம்.
80 உடைக்க மாட்டீங்க. ஸோ 80 உடைக்க மாட்டாரா? ஸோ ரெண்டாவது ஈத்து கன்று. அண்ணா, இது எத்தனை மாதம் அண்ணா இப்போ?
இன்னும் 15 நாளில் போட்டுரும்.
இன்னும் 15 நாளில் கன்று போட்டுரும். இன்னும் 15 நாளில் கன்று போட்டுருமா? இது பக்கம் தானே மூளை கேட்டு இங்கே?
ஆமாம், பக்கம்தான்.
ஸோ இங்கே பக்கம்ன்றதுனால மேப்பெல்லாம் பிரச்சனை இருக்காது. தொட்டி மேப்பெல்லாம் பிரச்சனை இருக்காது.
அதெல்லாம் எதுவும் பிரச்சனை கிடையாது, நல்லா சாப்பிடும்.
ஓகே, நன்றிண்ணா. அண்ணா வணக்கண்ணா.
ஆ வணக்கம்.
அண்ணா, நம்மளது எந்த ஊர்ண்ணா?
நம்ம ஊர் ஒடுகுத்துறை.
ஒடுக்கத்தூர்.
ஓ
அண்ணா, இப்போ ஒரு மாடு எடுத்து வந்திருக்கீங்கண்ணா.
ஆ
இது சென மாடுண்ணா?
சென மாடு.
எத்தனை மாதம் என்னண்ணா?
இப்போ 20 நாளுக்கு இது கண்ணு போட.
எவ்வளோ விலை சொல்கிறீங்கண்ணா?
73.
அண்ணா 73,000.
73. ஆ ஆ
73,000 சொல்கிறீங்க. தலைச்சங்கண்ணாண்ணா?
ஆ தல்ச்சா.
தலைச்சங்கண்ணு.
தல்ச்சா.
பல்லுண்ணா?
6.
6 பல்லு.
6 பல்லு.
இங்கே எவ்வளோ விலையும் கேட்குறாங்கண்ணா?
62 கேட்குறாங்க.
நீங்கள் எவ்வளோ நிற்கிறீங்க லாஸ்ட்டாக ரேட் ஃபைனல்?
65. 5.
65 வந்தால் ஃபைனல்.
ஆ.
ஸோ 65,000 வந்தால் ஃபைனல் பண்ணுறாரு. அண்ணா வணக்கண்ணா.
ஆ
அண்ணா, மாடு எடுத்து வந்திருக்கீங்கண்ணா.
ஆமாம்.
எவ்வளோ விலை சொல்கிறீங்கண்ணா?
இது 55,000 சொல்கிறேண்ணா.
55,000.
ஆ, சென மாடு.
அண்ணா, சென மாடுண்ணா? எத்தனாவது கன்று போட போகுதுண்ணா?
மூணாவது கன்று.
மூணாவது கன்று போட போகுது.
ஆ,
ஒரு நாளைக்கு எத்தனை லிட்டர் பால் கொடுக்கணும்?
12 லிட்டர் ஆகும்.
12 லிட்டர் கொடுக்கும்.
கண்டிப்பாக வரும்.
அண்ணா, எந்த ஊர் மாடுண்ணா அது?
இங்கே கிராமத்தில் வாங்குறது.
கிராமத்தில் தான். கிராமத்தில் வாங்குறதுனால தொட்டி தீனி அதெல்லாம் எந்த பிரச்சனையும் இருக்காது.
அதெல்லாம் நல்லா இருக்கும். அதெல்லாம் நல்லா இருக்கும். நல்லா இருக்கும், அருமையாக இருக்கும்.
ஓகே. நான் லாஸ்ட்டாக ஃபைனல் ரேட் எவ்வளோ சொல்கிறீங்க?
ஒரு 53 ரூபா இருந்தால் தருவோம்.
53.
ஆமாம்.
எவ்வளோ விலையும் கேட்குறாங்க இங்கே?
இங்கே 50 ரூபாய்க்கு கேட்குறாங்க, 51 கேட்குறாங்க.
ஓகே ஓகேண்ணா.
ஆமாம். என்ன?
நான் வணக்கண்ணா. எந்த ஊர்லேருந்து எடுத்துன்னு வரீங்கண்ணா மாடு?
வேளாங்காடு.
வேலங்காடு. ஓகே. இது ஜெர்சி பஸ்ஸு சென மாடு. இது தலைச்சங்கண்ணாண்ணா?
மூணாவது கன்று.
மூணாவது கண்ணு. எவ்வளோ விலை சொல்கிறீங்கண்ணா?
1 லட்ச ரூபா சொல்லுங்க.
1 லட்ச ரூபாய் சொல்கிறீங்களா? எவ்வளோ விலையும் கேட்குறாங்கண்ணா இங்கே?
தெரில இன்னும் எவ்வளோ கேட்குறாங்க.
1 லட்ச ரூபாய் உங்களுடைய மதிப்பு. ஓகே. நான் ஒரு நாளைக்கு எத்தனை லிட்டர் பால் கொடுக்கணும்?
20 லிட்டர் வரும்.
ஒரு நாளைக்கு 20 லிட்டர் கொடுக்கும். இது மூணாவது கண்ணு. பல்லுண்ணா?
சரியாக இருக்குது பல்லு.
சரி பல்லு.
இல்லைங்கப்பா. பா வணக்கம்பா. எந்த ஊருப்பா நம்மளுது?
காவனூர்.
காவனூர்லேருந்து வரீங்க. இப்போ இந்த மாடு வாங்கியிருக்கீங்க.
வாங்கிக்கிறோம்.
தலைச்சங்கண்ணாப்பா?
தழிச்சான்.
ஓகே. எவ்வளோ ரூபாய்க்கு வாங்குனீங்க?
53.
53,000க்கு வாங்குனீங்க. எவ்வளோ சொன்னாங்க அவங்க?
அவங்க 60 ரூபா சொன்னாங்க.
60,000 சொன்னாங்க. நீங்கள் 53,000க்கு வாங்கியிருக்கீங்க.
ஆமாம்.
நீங்கள் வந்து வியாபாரியா விவசாயம்னா?
விவசாயம்.
விவசாயம் தான். ஓகே. 53,000க்கு வாங்கியிருக்கிறாங்க. மாடு பாருங்க, நல்லா இருக்குது. மடி எல்லாமே நல்லா பிஞ்சு மடி தான். ஓகே. 60,000 சொல்லி 53,000க்கு வாங்கியிருக்கீங்க.
ஆமாம். 4 பல்லு.
4 பல்லு. நன்றி நன்றி ஐயா.
நேரம் விட கவர் நீட்டாக விட்டு முடியா.
அண்ணா வணக்கண்ணா.
ஆ வணக்கண்ணா.
இந்த மாடு இப்போ வாங்கிட்டு வந்தீங்களாண்ணா?
ஆ ஆமாம்.
எவ்வளோக்கு வாங்குனீங்கண்ணா?
60 ரூபா.
60,000க்கு வாங்கியிருக்கீங்க.
60,000.
இது எத்தனாவது கண்ணுண்ணா போட போகுது?
அது தெரியல, அதெல்லாம் பார்த்தா தான் தெரியும். மூணாவது.
மூணாவது கண்ணு போட போகுதுண்ணா. அவங்க எவ்வளோ சொன்னாங்கண்ணா?
அவங்க 75.
75,000 சொன்னாங்க. நீங்கள் வாங்கினது ரேட்டு 60,000க்கு வாங்கியிருக்கீங்க.
60.
பல்லுண்ணா? சரி பல்லு. நான் இது ஒரு நாளைக்கு எத்தனை லிட்டர் பால் கொடுக்கணும்? 20 லிட்டர் கொடுக்குன்னு சொல்லியிருக்காங்க. நீங்கள் வியாபாரி விவசாயம்னா? விவசாயம் தான். ஸோ 60,000க்கு வாங்கியிருக்கிறாங்க. 70,000 சொல்லியிருக்காங்க ரேட்டு. நீ 60,000க்கு வாங்கியிருக்கிறாங்க.
ஆ
மூணாவது கண்ணு போட போது, சரி பல்லு.
சரி.
ஒரு நாளைக்கு 20 லிட்டர் பால் கொடுக்குன்னு சொல்லியிருக்கிறாங்க. பார்க்கலாம், வீட்டுக்கு எடுத்துகிட்டு போன அப்புறம் தான் தெரியும். இன்னும் ஒரு 4-5 நாள்லேயே கண்ணு போடுற கண்டிஷன் தான் இருக்குது.
சரி.
வீடியோவை முழுசாக பாருங்கள். நீங்களே அந்த இடத்துக்கு வந்து பார்க்குற மாதிரி ஒரு ஃபீல் இருக்கும். சப்ஸ்கிரைப் பண்ணாதும் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிவிடுங்க. புரியல. அண்ணா வணக்கண்ணா.
வணக்கண்ணா.
அண்ணா உங்கள் பேர், எந்த ஊருண்ணா?
நான் இதே ஊர் தான். நான் என் பேர் குண அரசன்.
ஓகே. இப்போ மாடு எடுத்து வந்திருக்கீங்க.
ஆமாம்.
இது எத்தனை மாதம் என்னண்ணா?
அண்ணா 9 மாதம் தானேண்ணா. ஒரு வாரம் ஆயிருக்குது.
9 மாதம் என்ன?
9 மாதம் முடிஞ்சு.
இன்னும் ஒரு வாரத்தில் கண்ணு போட்டுருண்ணா.
ஆமாண்ணா, ஒரு வாரத்தில் டைம் இருக்கு.
இது என்ன ரக மாடுண்ணா?
அண்ணா சிந்தி கிராஸ்ண்ணா இது.
Okay okay. அண்ணா எவ்வளோ விலை சொல்கிறீங்க?
அண்ணா 60,000 சொல்லியிருக்குண்ணா.
60,000. இது தலைச்சங்கண்ணா?
ஆமாம். தலைச்சங்கன்று தான், 6 பல்ல இருக்கு.
60,000 சொல்லியிருக்கோம். சரி, 55,000 இருந்தால் கொடுத்துடலாம் அப்படின்னு.
55 வந்தால் கொடுக்குறது ஃபைனலாக இருக்கு. இங்கே எவ்வளோ வரையும் கேட்குறாங்கண்ணா?
எல்லாம் ஒரு 53 வரைக்கும் கேட்டாங்கண்ணா. நம்ம கொடுக்கல.
கேட்குறாங்க. ஆ, ஃபைனலாக எவ்வளோ சொல்ல போகிறீங்க?
சரி, இன்னும் ஒரு 2000 வெயிட் பண்ணுறோம். ஒரு 55,000 வந்தால் கொடுத்துடலாம் அப்படின்னு.
ஓகே அண்ணா, தலைச்சங்கண்ணு சரி, தோராயமாக ஒரு நாளைக்கு எத்தனை லிட்டர் பால் கறக்கும்?
இது கறக்குண்ணா ஒரு 10 லிட்டர் வரைக்கும் கறக்கணும். ஒரு நாளைக்கு ஒரு 10 லிட்டர் 13 லிட்டர் கறக்கணும். இது பால் வர்க்கம் தான். இது சிந்தி கிராஸ் தான், நல்ல பால் வர்க்கம் தான் இது.
ஓகே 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 நான் நன்றிண்ணா.
சரிண்ணா.
ஆமாம், வணக்கம்மா. தம்பி வணக்கம்.
வணக்கங்கண்ணா.
இந்த மாடு பற்றி சொல்லுங்க, எவ்வளோ ரேட் சொல்கிறீங்க?
அண்ணா கண்ணு மூணாவது கண்ணு 55 ரூபா சொல்கிறோம்.
ஆ ஆ
ஏதாச்சும் அனுசரிச்சு வந்தால் குத்துடலாம்.
ஓகே
வளர்ப்புக்கு நல்ல மாடு வீட்டுக்கு.
ஓகே. பல்லுமா?
பல்லு பல்லு கடை முளப்பா இருக்குண்ணா.
கடமலைப்பு. இது மூணாவது ட்ரிப்பு கண்ணு.
ஆமாண்ணா.
ஓகே ஓகே. ஒரு நாளைக்கு எத்தனை லிட்டர் பால் கொடுக்குமா?
நான் ரெண்டு வேளைக்கு சேர்த்து 15 லிட்டர் சொல்லலாம்ண்ணா.
15 லிட்டர் கறலாம். Okay okay. இந்த மாடுமா?
இது ஃபஸ்ட்டு தளச்ச கிடையாது தான்.
ஆ
இது தாய் வந்து நல்லா 10 லிட்டர் கந்திருக்கான்.
ஆ
நம்ம அங்கே சொல்லி தான் எடுத்துன்னு வந்தோம்.
Okay okay.
33 ரூபா 33 ரூபா ஃபைனலாக வந்தால் கொடுக்கலாண்ணா. இது
அப்படியா? எத்தனை மாதம்?
நான் இப்போ இன்னும் 15 நாள் கன்று போட்டுறேண்ணா.
அப்படியா?
ஆமாண்ணா,
இன்னும் ஒரு 5-6 நாளில் கண்ணு போட்டுரும். இன்னும் 15 நாள் ஆகும்.
15 நாள் ஆகுண்ணா.
இது எவ்வளோ சொல்கிறீங்க விலைமா?
நான் 33 ரூபா வந்தால் கொடுத்துடலாண்ணா.
33,000க்கு வந்தால் ஃபைனல் பண்ணுறீங்க. இது மேப்பு தீனி எல்லாம் எப்படிமா? தொட்டி?
எல்லாமே நம்ம கட்டுத்தர மேப்பு தாண்ணா.
ஆ
காட்டு மேய்ச்சலும் மேய்ச்சிக்கலாம், கட்டுத்தரையிலும் மேய்ச்சிக்கலாம்.
ஆ Okay okay. நம்மளது எந்த ஊருமா?
நம்ம குடியாத்தம் தாண்ணா.
குடியாத்தம்.
ஆமாண்ணா.
ஓகே, தேங்க்ஸ்மா.
நீ ஒரே ரூபாய் துட்டு இல்லைனா கூட நான் கொடுத்து தான் ஆகணும். இரு, ஒரு உதாரணம் இரு இரு.
ஸோ நிறைய நண்பர்கள் கேட்டிருந்தாங்க, கடியேறி வீடியோ போடுங்க, கடியேரியோட மதிப்பு என்னன்னு சொல்லிட்டு. உமாநாத் என்னுடைய ஃப்ரெண்டு, என்னுடைய கிளாஸ்மேட்டு, மேல்மாயில் கீழ்முட்டுக்கூர். உமா சொல்லுமா, இது எவ்வளோ விலை மதிப்பு?
35 ரூபா சொன்னான்.
எவ்வளோ?
35.
35,000 சொல்கிறீங்களா? எவ்வளோ வரையும் கேட்குறாங்க இங்கே?
27 ரூபாய்க்கு கேட்குறாங்க.
27 கேட்குறாங்க. லாஸ்ட்டாக நீ எவ்வளோ சொல்கிறீங்க?
30 ரூபா வந்தால் கொடுத்துருவேன்.
30 வந்தால் ஃபைனல் பண்ணுறீங்க.
ஆ,
சரி, சனிக்கு வரதுக்குன்னு எத்தனை மாதம் ஆகும்?
இன்னொரு இப்போ சனிக்கு வர ஸ்டேஜ் தான்.
சனிக்கு வர ஸ்டேஜ் தான்.
ஆமாம்,
ஓகே, என்ன ரகம் மாடு?
ஜெர்சி டைப் இது.
ஜெர்சி டைப்பு.
ஆ,
இப்போ நம்பூர் மாட்டுக்கெல்லாம் மேப்பு தண்ணி அதெல்லாம் பிரச்சனை இருக்காதா?
சூப்பராக இருக்குது எல்லாத்துக்கும்.
ஆ ஓகே. ஆ ஸோ கொல்லி மூட்டெல்லாம் கூட வச்சு வளர்க்கலாம்.
எல்லாம் வெயிலுக்கு எல்லாம் தாங்குது.
ஆ ஸோ ஃபைனல் ப்ரைஸு
ஃபைனல் வந்து 30 ரூபா.
30 ரூபா ஃபைனல் பண்ணலாம்.
ஆமாம், 35,000 சொல்லி 30 ரூபா.
ஸோ கடேரி இன்னும் ஒரு மாதத்துல சென்னைக்கு வர ஸ்டேஜ் தான் இருக்குது. ஸோ 30,000 ஃபைனல் பண்ணுறாங்க ரேட்டு. நல்லா இருக்குது, கலர் எல்லாமே கூட வீட்டுக்கு நல்லா அமைப்பாக இருக்கும். ஓகே.
கடேரி ஒன்றா நம்மக்கிட்ட வந்து வாங்கிக்கலாம்.
ஆ நீங்கள் வளர்ப்பு கடேரி வீட்டுக்கு அமைப்பாக வேணும் அப்படின்னா நீங்கள் இவங்களை காண்டாக்ட் பண்ணி கூட வாங்கிக்கலாம். ஃபோன் நம்பர் சொல்லுமா?
85 24 94 94 1909 09.
85 24 94 1909. இந்த நம்பர் காண்டாக்ட் பண்ணிங்கன்னா நீங்கள் மாடு வீட்டுக்கு பசு வாங்கினாலும் சரி, எந்த வகையான மாடு வாங்கினாலும் இந்த நம்பர் காண்டாக்ட் பண்ணி வாங்கிக்கலாம். என்னுடைய ஃப்ரெண்டு தான். ஓகே அம்மா. வெங்கடேஷ் இவரும் நம்பூர் தான். இது கடேரி வெங்கடேஷ், எவ்வளோ விலை சொல்கிறோம்மா?
ஆமாம், 27,000 சொல்கிறான். ம்,
27,000 இந்த ஒரு மாடு. ஓகே ஓகே, 27,000 சொல்கிறீங்க. இது சென்னைக்கு வரதுக்குன்னு எத்தனை மாதம் ஆகும்?
அதெல்லாம் வர ஸ்டேஜ். ஆ, வர ஸ்டேஜ்.
வர ஸ்டேஜ் தான். ஓகே ஓகே. எவ்வளோ வரையும் கேட்குறாங்க இங்கே?
25,000 விட்டு கேட்குறாங்க.
நீங்கள் எவ்வளோ நிற்கிற ஃபைனலாக?
24,000 வந்து கொடுத்துருவோம்.
24 வந்தால் ஃபைனல் பண்ணலாம்.
ஆ, ஃபைனலாக கொடுத்துருவோம்.
இது என்ன ரகம்?
ஜெர்சி ரகம் தான்.
ஜெஸ்ஸி.
ஆ,
ஓகே ஓகே.
எதுனா உக்காரலாம், வெளியே உக்காரலாம். நான் குடிக்கிறது.
வரணும்.
ஓ சொல்றா.